ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நாம் மசாலா வேர்க்கடலை தான் பேக்கரி ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானதை பார்க்கலாம். வேர்க்கடலை, அரிசி மாவு, கடலை மாவு, மிளகாய்த்தூள், பெருங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. டேஸ்ட்டுக்கு நம்ம உப்பு எடுத்துக்கலாம், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். வாங்க நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வேர்க்கடலை சே போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதோட கடல மாவு, கடல மாவு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். அதிகமாக போனாலும் நமக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம், கம்மியாக போனாலும் இது ஒன்று கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். அது கூட ஒரு கால் கப்பு அரிசி மாவு, பெருங்காயத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இதோட சுட சுட எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா சூடு பண்ணி இதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து எதுக்குன்னா அப்போ தான் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா நம்ம எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிக்கலாம். இதில் நீங்கள் கலர் பொடி சேர்த்துறதுன்னா சேர்த்திக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் கலர் பொடி சேர்க்கல. தண்ணி இதுக்கு ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். சப்போஸ் நீங்கள் தண்ணி அதிகமாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் மாவு போட்டு கலக்கிக்கோங்க.
நல்லா இந்த அளவுக்கு கலந்துக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாச்சு. ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க, நம்மளால் டக்கு டக்குன்னு போட முடியாது. ஒன்று ஒன்றா தான் போடணும். சூடு ஏறினதும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம க போடலாம். பாருங்கள், நல்லா பல பலன்னு தனித்தனியாக இருக்குது. இப்படி தான் போடணும். மொத்தமாக போட்டோம்னா நல்லா ஒட்டிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்கணும். ஏன்னா நிறைய போட்டோம்னா அது நம்ம போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போடுறது தீஞ்சு போயிடும். அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம். கைக்கே உழுவும், சூடு சூடு கை மேலேயே உழுவும், பார்த்து போடுங்க. நான் ஒன்று ஒன்றா தான் போட்டுட்ருக்கோம். எண்ணெய் தெரித்து கையில் தான் விழுது.
நம்ம எல்லாம் பொரிச்சிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேர்க்கடலை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம லாஸ்ட்டாக கருவேப்பிலை எடுத்து சிறுசாக கட் பண்ணியிருக்கேன். அதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக காரசாரமாக நம்மளுடைய வேர்க்கடலை மசாலா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கலராக வேணும்னா காஷ்மீரி பவுடர் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கலர் பொடி போட்டுக்கலாம். நான் ரெண்டையும் சேர்த்தலை, அதனால் நமக்கு இந்த கலரில் இருக்குது. வாசம் நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.